ஹாய் நண்பா, ஃபைனலி குட் பேட் அக்லி திரைப்படத்தை சென்சார் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு ரிவ்யூ வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. ஸோ எந்த மாதிரியான ரிவ்யூ கொடுத்துருக்காங்க அப்படின்றத வீடியோக்குள்ள போய் டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஒரு திரைப்படத்திற்கு சென்சார் போர்டு கொடுத்த ரிவ்யூவை பார்த்துட்டு படக்குழு மற்றும் ரசிகர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஹாப்பி. அப்படி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி வரும் ஏப்ரல் பத்தாம் தேதி உலகம் முழுவதும் குட் பேட் அக்லி திரைப்படம் வெளியாக போகுது. படத்துக்கு நீங்க எவ்வளோ ஈகரா வெயிட் பண்றீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, என்னதான் குட் பேட் அக்லி திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் சரியாக இல்லை அப்படின்னாலும் டீசர் வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுல படத்தை பார்ப்பதற்கான ஒரு ஆர்வத்தை வந்து பார்த்தீங்கன்னா தோண்டி இருக்குது. படம் பார்த்த ஒரு சிலர் தன்னோட ரிவ்யூவை கொடுத்துட்டு வராங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தற்பொழுது சென்சார் போர்டும் வந்து பார்த்தீங்கன்னா படத்தை எல்லாம் பார்த்துட்டாங்களாம். பார்த்துட்டு ஒரு தரமான ரிவ்யூ வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. அப்படி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதாவது சென்சார் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா படத்தை பார்த்துட்டு ரொம்பவே நல்லா வந்திருப்பதாகவும், குறிப்பாக வித்தியாசமான திரைக்கதையில நடிகர் அஜித் சார் இந்த ஒரு திரைப்படத்துல அட்டகாசமாக நடித்துள்ளார் அப்படின்னு படக்குழுவினரை பாராட்டி இருக்காங்களாம். அதாவது சென்சார் போர்டு கிட்ட இருந்த இந்த மாதிரியான ரிவ்யூ வந்த காரணத்தினால ஒட்டுமொத்த படக்குழுவும் தற்பொழுது செம்ம ஹாப்பியா வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறாங்களாம். இந்த ஒரு தகவலை கேட்ட அல்சர் ஃபேன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வேற லெவலில் ஹாப்பியா வந்து இருக்கிறாங்க. விடாமுயற்சி திரைப்படம் தான் ஃபிளாப் திரைப்படமாக அமைந்தது. ஆனா குட் பேட் அக்லி திரைப்படத்திற்கு தொடர்ந்து நல்ல ஒரு விமர்சனம் தான் கிடைச்சிட்டு வருது. படம் பார்த்தவங்க அப்படிதான் சொல்லிட்டு வராங்க. கூடிய சீக்கிரத்துல படம் வெளியாக போகுது. ஸோ படத்துக்கு நீங்க எவ்வளவு ஈகரா வெயிட் பண்றீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.